சீர்காழி அருகே புகழ்பெற்ற ஸ்தலமான வைத்தீஸ்வரன் கோவிலில் ரஷ்ய நாட்டினர் உலக நன்மை வேண்டி சிறப்பு வழிபாடு செய்தனர். சிவனை போற்றி பாடி வழிபட்டனர். அனைத்து பக்தர்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. ரஷ்யா நாட்டினர் நாட்டு மக்கள் நலம் பெற வேண்டிய இந்தியாவிற்கு வந்து இங்குள்ள நவக்கிரக கோவில்களில் சிறப்பு பூஜைகள் செய்து உலக நன்மை வேண்டி பல்வேறு பூஜைகளை செய்து வழிபாடு செய்து வருகின்றனர். இதனையடுத்து மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே உள்ள வைத்தீஸ்வரன் கோவில் நவக்கிரகத்தில் செவ்வாய் ஸ்தலமாக விளங்கும் இக்கோவிலில் வைத்தியநாத சுவாமி, தையல் நாயகி அம்பாளுக்கு சிறப்பு யாகம் பூஜைகள் செய்து ரஷ்ய நாட்டு மக்கள் போர் பதற்றம் இல்லாமல் நிம்மதியாக வாழ வேண்டி ரஷ்ய நாட்டினர் வழிபாடு நடத்தினர். தொடர்ந்து இவர்கள் நவக்கிரக ஸ்தலங்களில் பூஜைகள் செய்து வழிபடவும் வந்துள்ளனர். மேலும் இவர்கள் தமிழ் மொழியையும் தமிழர்களின் வழிபாட்டு முறையையும் கற்று அறிந்து அதனை பின்பற்றவும் தமிழ் மொழியை நேசிப்பதாகவும் உலகம் முழுவதும் சென்று பரப்புவதாகவும் தெரிவித்துள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.